ஊருக்கு வந்த பையனை பிடிச்சி kallipazham முள் வெட்ட வச்சுட்டேன். சரி, ஹெல்ப்புக்கு ஆள் இல்லையேன்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு நான் என் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன், அவனுக்கு இந்த வேலையை கொடுத்துட்டேன். தம்பி, அண்ணா, kallipazham முள் வெட்டுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம் ம். நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
சாவடிக்கிறா சாவடிக்கிறா அதானே.
ஆமாம்,
எல்லா பழங்கள்லாம் எப்படி இருக்குது?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கா?
ம்.
இந்த kallipazhamங்கள்லாம் ஆர்டர் போட்டவங்களுக்கு திங்கள் செவ்வாயில் அனுப்பிடுவோம். நாளைக்கு இன்றைக்கி பழம்லாம் முள் வெட்டிகிட்ருக்கோம். பார்சல் போட்டு நாளைக்குள்ளே அனுப்பிடுவோம். ரெண்டு பேரும் தான் இந்த ஒரு வாரமாக kallipazham பறிக்க போயிட்டுருக்குறோம். ஏன்னா வெயிலில் வேலை செய்ய முடியல, அப்புறம் ஹெல்ப்புக்கு ஆள் வேணும், ஆர்டர் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் என் பிரதரை வர சொல்லியிருக்கிறேன். என் பிரதர் வந்து எனக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கான்.